தூத்துக்குடிக்கு பெருமை சேர்க்கும் இனிப்பு வகையான மக்ரூன் தயாரிப்பு குறித்தும் அந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் குறித்தும் ஒரு சிறப்பு தொகுப்பு இதோ உங்கள் பார்வைக்கு.
தூத்துக்குடி என்றதும் நம் நினைவுக்கு வருவது கடலிலிருந்து எடுக்கப்படும் முத்துதான். முத்து நகர் என்ற பெயரை தூத்துக்குடிக்கு பெற்றுத்தந்த பெருமை பெற்ற முத்து குளிப்பில் அந்நகரம் சிறப்பு வாய்ந்ததாகும். அதற்கு சற்றும் குறைவில்லாத வகையில் தூத்துக்குடிக்கு நம் நாட்டில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் பெருமைகளை வாங்கித் தரும் இனிப்பு வகைதான் மக்ரூன் ஆகும். அது ஒரு நொறுக்கு தீனி வகை என்றாலும் அதன் சுவைக்கு அடிமையாவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்வதுதான் உண்மையிலும் உண்மை. துறைமுகம், தொழிற்சாலைகள் மற்றும் உப்பு உற்பத்தி என பல்வேறு வகைகளில் சிறப்பு பெற்று விளங்கும் தூத்துக்குடிக்கு மீன் பிடித்தலில் முக்கியமான இடம் உண்டு. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலிருந்து தூத்துக்குடிக்கு இறக்குமதியானதுதான் மக்ரூன் தயாரிப்பு தொழில் என்று கூறப்பட்டாலும் அதனை தயாரிப்பதில் இலங்கையை தூத்துக்குடி மிஞ்சிவிட்டது என்றே சொல்லலாம்.
தூத்துக்குடியில் மக்ரோன் நல்லா ஃபேமஸ்ஸு. மற்ற இடங்களோட தூத்துக்குடியில் தான் நல்லா தயார் பண்ணுறது. அதுவும் எங்கள் கம்பெனியில் இருக்கிற மக்ரோன் ரொம்ப சைஸும் வித்தியாசமாக போடுவோம், சிறுசாக தான் இருக்கும். இதில் முட்டை, வெள்ளைக்கரு, சீனி, முந்திரி இந்த மூணும் இதாகுது. இதில் வச்சு முந்திரியை பிரித்து சிறுசு தனியாக பெருசு தனியாக தனியாக எடுப்போம். ஒரு அரை மணி நேரம் கிரைண்டரில் 10 நிமிஷம் ஓடும். மீதி ஒரு அடுப்பில் வச்சு இறக்கி ரெடி.
வெள்ளை வெள்ளையர் நிறத்தில் கூம்பு வடிவத்தில் முட்டையின் வெள்ளைக்கரு, முந்திரி பருப்பு, சர்க்கரை ஆகிய 3 பொருட்களின் கூட்டாக மக்ரூன் தயாராகிறது. முட்டையின் வெள்ளைக்கரு மட்டும் தனியாக பிரித்தெடுக்கப்பட்டு கலவை எந்திரத்தால் நன்கு கலக்கப்படுகிறது. நுரை பொங்கும் அளவுக்கு கலக்கப்பட்ட பின்னர் சர்க்கரையை அதில் சிறிது சிறிதாக சேர்க்கிறார்கள். மாவு போன்ற கலவையாக அது மாறியதும் முந்திரி பருப்பை சேர்த்து பிசைந்து காகித கூம்புகளில் ஊற்றி துளி துளியாக மக்ரூன் உருவாக்கப்படுகிறது. தட்டுகளில் பிழியப்பட்ட கலவை பேக்கரி அடுப்பில் வைத்து வேக வைக்கப்பட்டதும் மக்ரூனின் தயாரிப்பு பணி முடிவடைகிறது.
சார், மக்ரோன்னாவே தூத்துக்குடி தான் ஸ்பெஷல், சிறப்பு ஸ்பெஷலாக இருக்கும். இது வந்து ஆங்கிலேயர் காலத்திலிருந்து அதிலிருந்து தயாரிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இது ஃபேமஸாக ஓடிட்டு இருக்குது தூத்துக்குடிக்கு. இது வந்து முட்டை, சீனி, பால், முந்திரி ஆகிய பொருளால் தயாரிக்கிறனால மக்களுக்கு, குழந்தைகளுக்கு அனைவருக்கும் சத்தான பொருளாகவும் கருதப்படுகிறது. இது தூத்துக்குடிக்கு முக்கிய சிறப்பு வாய்ந்ததாகும்.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் எளிதாக உண்ணப்படுவதோடு அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பதுதான் மக்ரோனின் சிறப்பாகும். நம் நாட்டில் விரும்பி உண்ணப்படுவது மட்டுமல்லாது சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கும் தூத்துக்குடி மக்ரோன் ஏற்றுமதியாகிறது. கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் உள்ளிட்ட பண்டிகை நாட்களில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு அன்பு பரிசாக கொடுக்கவும், விஐபிகளை சந்திக்க செல்லும் போது எடுத்துச் செல்வதற்கும் சிறந்தது மக்ரூன் என்பது குறிப்பிடத்தக்கது.
தூத்துக்குடியில் ப்ரிப்பேர் பண்ற இந்த மக்ரூன் வந்து இன்னைக்கு உலக நாடுகள் அளவுக்கு நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கப்பூர் முடிக்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா ஊருக்குமே இந்த மக்ரூன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்.
தற்போது சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கும் கொடுக்க மிகவும் ஏற்ற வகையில் பேபி மக்ரூன் என்றொரு வகையும் தயாரிக்கப்படுவது சிறப்பான தகவலாகும். இந்த மக்ரூன் தயாரிப்பில் ஏராளமான தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
வெளியூரில் உள்ள சொந்தக்காரங்க அத்தனை பேருமே இந்த மக்கரோன் தூத்துக்குடினாலே மக்கரோன் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற ஒரு சொல்றக்கூடிய நிலையில இருக்கு. அத்தனை பேர்த்துக்குமே பிடித்தது தூத்துக்குடியில் சின்ன பிள்ளைலேருந்து பெரிய ஆளுக்கு அவ்வளோ பேருக்குமே மக்கரோன் தான் ரொம்ப அருமையாக பிடிக்குங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம். ஆனால் தூத்துக்குடினாலே மக்கரோன் தான், அதை மாற்ற முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு ஸ்வீட் கடையில் அத்தனை கடையிலையும் இன்னைக்கு மக்கரோன் இல்லாத கடையே கிடையாது.
அந்த தொழிலாளர்களின் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஆதாரமே இந்த தொழில்தான். முத்து குழித்துறையின் சிறப்பை மேலும் உலக தரத்துக்கு கொண்டு செல்லும் மக்ரூன் தயாரிப்பு மேலும் மேலும் சிறக்கட்டும். சத்தியம் செய்திகளுக்காக தூத்துக்குடியிலிருந்து ராஜா சாலமோன்.